அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்று நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னா முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. இவங்க பெரிய ஒரு இறைநேசர். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சிருப்பாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனா இவர் அவ்வளவு பெரிய ஒரு முக்கியமான ஒரு இறைநேசர். இவரை பத்தி நம்ம கண்டிப்பா தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும். இவங்க எப்ப பிறக்கிறாங்க அப்படின்னா ஒரு ரமலானுடைய மாதம், ஹிஜ்ரி நானூத்தி எழுபதுல ரமலானுடைய மாதம் முதல் பிறையில பிறக்கிறாங்க. இவங்க பிறக்கிறாங்க. அந்த பிறந்த அன்னைக்கு அவங்களுடைய தாயார் இவங்களுக்கு அந்த பச்சிளம் குழந்தையா இருக்காங்க. இமாம் முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவங்களுடைய தாயார் அவங்களுக்கு பால் ஊட்டுறாங்க. ஆனா அந்த குழந்தை பால் குடிக்கவே இல்லை. மக்களுக்கு மத்தியில் இது பரவுது, இந்த மாதிரி குழந்தை பிறந்துச்சு ஆனா குழந்தை பால் குடிக்கலன்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க தாயார் சொல்றாங்க, யாரும் பயப்படாதீங்க, இன்னைக்கு என்ன நாள், இது ரமலானுடைய முதல் பிறை. அல்லாஹு தாலா என்னுடைய குழந்தைக்கு பசியுற்ற நிலை, அதாவது அல்லாஹு தாலா வந்து அந்த குழந்தைக்கு வந்து கொடுத்திருக்கான். எப்படின்னா அவங்களோட அந்த சிறு வயசுல அந்த பச்சிளம் குழந்தையா இருக்கும் போது அவர்கள் அந்த ரமலானுடைய முதல் பிறைன்ற காரணத்தினால அல்லாஹு தாலா அவங்களுக்கு நாடி இருக்கா. அவங்க அன்னைக்கு எதுவுமே அந்த பால் கூட குடிக்கல அந்த பச்சிளம் குழந்தை. இப்படிதான் அவங்க வளர்றாங்க. இவங்களுடைய பதினெட்டாவது வயசுல இவங்களுடைய தந்தை வந்து வஃபாத் ஆகிடுறாங்க. அதுக்கப்புறம் இவங்களுடைய தாய் என்ன பண்றாங்க அப்படின்னா அவங்களுடைய தந்தையோடைய அந்த சொத்தெல்லாம் வித்துட்டு அதுல எண்பது திர்ஹம் கிட்ட வருது. அதுல நாற்பது பொற்காசுகள் மட்டும் அவங்க எடுத்து வச்சுக்கிட்டு மிச்சம் நாற்பது பொற்காசுகளை முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி அவர்களுடைய இடது பக்க விலா எலும்புல, அந்த விலா எலும்புல இருக்கக்கூடிய சட்டையில தைக்கிறாங்க. தச்சிட்டு சொல்றாங்க, நீ இந்த மாதிரி கல்வி கற்க போ, இதுதான் உன்னை நாளை ஆகிரத்துல காப்பாத்தும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அவங்க தாயார் கடைசி ஒரு வார்த்தை சொல்றாங்க, யா அப்துல் காதர் ஜீலானியே, உனக்கு எந்த நிலைமை வந்தாலும் நீ போய் மட்டும் சொல்லக்கூடாதுன்னு அவங்களுடைய தாயார் சொல்றாங்க. இது மட்டும் தான் அவங்க காதுல வந்து விழுவுது. அப்ப இல்ல அவங்க அதே மாதிரி ஒரு பயணிகள் கூட்டத்தோட இவங்களை அனுப்பி விடுறாங்க. இவங்களும் போறாங்க. போற வழியில பார்த்தா ஒரு கொள்ளையர் கூட்டம். என்ன பண்ணுவாங்க, அனைவருமே இருக்க பொருளை என்கிட்ட பொருளே இல்லைன்னு சொல்லிடுறாங்க அனைத்து மக்களும். அப்ப இவங்க வந்து ஒரு சிறு பையனாதான் இருக்காங்க. அப்ப அந்த ப கொள்ளையர்கள் கூட்டம் வந்து கேக்குறாங்க, இந்த மாதிரி எப்பா தம்பி உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கா சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும் போது இவங்க சொல்றாங்க, அந்த அவங்களுக்குள்ளே பேசிக்கிறாங்க, இதுல சின்ன பையனா தான் இருக்கா, இவன்ட்ட எங்க காசு இருக்க போகுது அப்படின்னு பேசிக்கிறாங்க. அப்ப முஹைதீன் அப்துல் காதர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி சொல்றாங்க, இல்ல இல்ல என்கிட்ட பணம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா, எங்க வச்சிருக்க அப்படின்னு போது, என்னுடைய தாயார் என்னுடைய இடது பக்க விலா எலும்பு பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த சட்டையில தச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அவங்க சொல்றாங்க, நீ தான் வச்சிருக்கல, மறைச்சுதானே உங்க தாயார் வச்சு விட்டுருக்காங்க, நீ ஏன் இப்ப எங்க கிட்ட சொன்ன அப்படின்னு கேட்கும் போது, என் தாய் சொன்னாங்க, உனக்கு எந்த நிலைமை ஏற்பட்டாலும் நீ பொய் சொல்லக்கூடாதுன்னு என் தாய் சொன்னாங்க, இந்த அற்பமான நாற்பது பொற்காசுகளுக்கு நான் பொய் சொல்லிடுவேனான்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. சுபஹானல்லாஹ். அந்த இடத்துல அந்த கொள்ளையர் கூட்டம் வந்து இஸ்லாத்தை ஏற்றுக்கிறாங்க. சுபஹானல்லாஹ், சுபஹானல்லாஹ். நினைச்சு பாருங்களேன், அந்த பதினெட்டு வயசுல அவங்க எப்படி சிந்திச்சிருக்காங்க. தாய் சொன்ன ஒரு வார்த்தை. இதுல ரெண்டு விஷயம். ஒண்ணு, தாய் சொன்ன அவங்க தாய் சொல்லிட்டாங்க, மறுக்க கூடாது. இன்னொன்னு, இந்த இந்த அற்பமான பொற்காசுக்காக நான் பொய் சொல்லுவேனான்னு கேக்குறாங்க. இப்ப எந்த அளவுக்கு அவர்களோட ஈமான் இருந்துச்சு. இப்படியே இவங்க போறாங்க. இவர்கள் நல்ல கல்வி கற்று நல்ல ஒரு கல்வியில தேர்ச்சி பெற்றவங்கள வந்துடுறாங்க. இவங்களுக்கு அல்லாஹ்வுடைய நேசம் அவ்வளவு ஒரு பற்று இருக்குது. அப்ப இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, ஈராக்ல இருக்கக்கூடிய கானகம் அப்படின்ற ஒரு கார்க் அப்படின்ற ஒரு ஊர்ல தவம் இருக்காங்க. எந்த அளவுக்கு இவங்க தவம் இருந்தாங்கன்னா சுபஹானல்லாஹ், இவங்க தவம் இருக்கும்போது அவ்வளவு கதறி கதறி அழுவாங்களாம். அந்த அந்த வழியில போறக்கூடிய மக்களை பத்தி இவர் என்ன பைத்தியமா, இவர் ஏன் இப்படி அழுகுறாங்கன்னு அவங்க எல்லாம் நினைப்பாங்களாம். அந்த அளவுக்கு இவங்க அழுவாங்களாம். ஒரு சில நேரம்லாம் இவங்க அப்படியே அழுதுட்டே ஓடுவாங்களாம். அவ்வளவு அப்படியே அவங்களுடைய தவம் அப்படி இருந்துச்சு. அப்படியே அழுதுட்டு ஓடுவாங்க. ஓடும் போது திடீர்னு பார்த்தா மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க. இதை கண்ட மக்கள் எங்க ஒருவேளை இவர் இறந்து விட்டாரோ அப்படின்னு நினைச்சு இவங்களை குளிப்பாட்டுறதுக்கு எடுத்துட்டு போவாங்க. அப்ப இவங்க ஏஞ்சிருவாங்க. இவ்வளவு அவர்களோட ஈமான் எந்த அளவுக்கு இருந்துச்சு பாருங்க. அதுக்கப்புறம் இவங்க வந்து நிறைய வந்து அவங்களுடைய வாழ்க்கை அப்படியே போய்கிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும் போது ஒரு நாள் என்ன பண்றாங்க, பகதாத் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. வர வழியில ஒரு முதியவர், ரொம்பவே முடியாத ஒரு முதியவர் அப்படியே உட்கார்ந்து இருக்காங்க. அவங்கள வந்து என்ன பண்றாங்க, கை கொடுத்து எழுப்புறாங்க. எழுப்புன உடனே அந்த முதியவர் அப்படியே ஒரு இளமையான தோற்றத்துக்கு வந்துடுறாங்க. அப்பையில அந்த அவங்க சொல்றாங்க, அந்த முதியவர், அனதீனு வஅன்த முஹைதீன், நான் இஸ்லாம் மார்க்கமாகும், நீ அதை உயிர்ப்பிப்பீராக அப்படின்னு சொல்லிட்டு அந்த முதியவர் அந்த இடத்துல வஃபாத் ஆயிடுறாங்க. இவங்க இதே வந்து சிந்திச்சிட்டு இருக்காங்க. அப்போ ஒரு நாள் ரசூல்லா இவங்களுடைய கனவுல வராங்க. ரசூல்லா இவங்களுடைய கனவில் வந்த பிறகு இவங்க தன்னுடைய இஸ்லாத்திற்கான பிரச்சாரத்தை ஆரம்பிக்கிறாங்க. அப்பையில இருந்து அந்த பகுதாதுடைய மக்கள் இவர்களை யா முஹைதீன், யா முஹைதீன், ஈமானை உயிர், இஸ்லாத்தை உயிர்ப்பிப்பவரே அப்படின்னு சொல்றது சுப எவ்வளவு பெரிய வார்த்தை, இஸ்லாத்தை உயிர்ப்பிப்பவர், இதெல்லாம் சாதாரண வார்த்தை. அப்படிதான் இவங்களை கூப்பிடுவாங்களா. இவங்க பிரச்சாரம், இவங்க பேச்சு பேச ஆரம்பிச்சாங்கன்னா அந்த பகுதாது நகரமே திரண்டு வந்துருமா. சொல்றாங்க, இவங்களுடைய அந்த பேச்சை கேட்கறதுக்கு எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்டவர், அரசு அரசு ஊதியம் யாருமே பார்க்க மாட்டாங்க, எல்லாருமே வந்துருவாங்க. அவ்வளவு இவங்க அவ்வளவு பேசுவாங்க நல்லா. இவர்கள் பேசுறத கேட்டா மக்கள் மெய் மறந்து போயிருவாங்க. ஒரு சில நேரம்லாம் மக்கள் உயிரையே விட்டுருவாங்களாம். அவ்வளவு ஒரு இதா பேசுவாங்க, உணர்ச்சி பூர்வமா இவங்க வந்து பேசுவாங்களாம். இவங்க எந்த அளவுக்கு பேசுற திறமையானவர்கள் என்றால், குர்ஆனுடைய ஒரு வசனத்துக்கு நாற்பது விளக்கத்திற்கு மேல் கொடுப்பாங்களாம். இத கே இத வந்து கேக்குறாங்க ஒருத்தவங்க, இப்னு ஜவுலி அப்படின்றவங்க வந்து கேட்டோன்னு, எப்படி இதெல்லாம் சாத்தியமே கிடையாது, இவங்களாம் கண்டிப்பா முடியாது, இவர் ஒரு பொய்யராதான் இருப்பார் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, இவர் அப்படி என்னதான் பேசுறாரு, நம்மளும் போய் கேட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டு இப்னு ஜவுலி அவங்க வந்து உட்கார்றாங்க ஒரு நாள் அவங்களுடைய பேச்சு அவையில.
அப்ப எல்லாம் அவங்க பேசுறதை கேட்டு அப்ப இப்னு ஜவுரி கதறி கதறி அழுது போறாங்களா. முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி, என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், என்ன மன்னிச்சிருங்க, நான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன், நீங்க ஒரு பொய்யன்னு நினைச்சிட்டேன், ஆனா உண்மையாலுமே சொல்றேன், நீங்க உண்மையாளர், நீங்க வந்து இஸ்லாத்தையா முஹைதீன் அப்படின்றதுக்கு ஒரு முழுமையான ஒரு முழுமையான ஒரு இது உங்ககிட்ட இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி அவர்களுடைய அந்த பேச்சை கேட்கறதுக்கு மக்கள், இவர் இன்று இரவு பேச போறாரா காலையில இருந்து மக்கள் வந்து இடம் போட ஆரம்பிச்சிருவாங்களா, அவ்வளவு ஒரு மக்கள் வந்து அவருடைய பேச்சை கேட்க ஆர்வமா இருப்பாங்களாம். இவர் ரொம்ப இலகிய மனம் கொண்டவங்களா இருக்காங்க. எந்த அளவுக்கு சொன்னா அவங்க சொல்றாங்க, இந்த உலகத்துடைய பணம் என் கையில் கொடுக்கப்பட்டால் முழுவதுமாக நான் ஏழைகளுக்கு சதக்கா செய்து விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அதே மாதிரி இவர் ரொம்ப நீதியாளர். எந்த அளவுக்கு சொன்னாக்கா யாரா இருந்தாலும் சரி தப்புனா தப்புதான், அது கலிஃபாவா இருந்தா என்ன அரசரா இருந்தா என்ன, தப்புனா தப்புதான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு முறை ஒரு கலிஃபா இருக்காங்க, ஒரு கொடுங்கோல் காஜியார், ரொம்பவே வந்து அவங்க கொடுமையானவங்க அப்படின்னு தெரியுது. அவங்க காஜியாரா போட்டிருக்காங்க. நேரா போனாங்க முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி. பேச போறது கலிஃபா கிட்ட, அதான் அவங்க யோசிக்கல, கலிஃபாவா இருந்தா என்ன. அவங்க சொல்றாங்க, யா கலிஃபாவே, இந்த மக்களை ஏமாத்தி நீங்க வந்து இவங்களை காஜியாரா போட்டீங்க, ஆனா நாளை மறுமையில ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கேட்பானே, அவங்க கிட்ட நீங்க என்ன பதில் சொல்லுவீங்கன்னு சொல்லிட்டு அவங்க கேட்கிறாங்க. அந்த நிமிடமே அந்த கலிஃபா தன்னுடைய வந்து அந்த தப்பு உணர்றாங்க. யார் எதிர்க்க நின்று பேசுறது யாரா இருந்தாலும் சரி தப்புனா தப்புதான் சொல்லிட்டு அவங்க அவ்வளவு ஒரு இதா பேசுவாங்க. இறைவனே உங்களை வந்து காதுல் ஆலம் அப்படின்னு சொல்றத சொல்லுவாங்களாம். இவங்களுக்கு தொண்ணூத்தி ஒன்பது திருப்பெயர்கள் இருக்கு. சுபஹானல்லாஹ், இவ்வளவு ஒரு சிறப்பாக இவங்க தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்தாங்க. இவங்களுடைய இறப்பு நேரம் பாருங்க, இவ்வளவு பெரிய ஒரு இறைநேசர், இவ்வளவு பெரிய ஒரு வலிமார் தன்னுடைய சக்கராத்துடைய ஹால்ல இருக்காங்கன்னு தெரிஞ்சா மக்கள் என்ன பண்ணுவாங்க? அனைவரும் பாக்குறதுக்காக வராங்க, மக்கள் அவங்கள சூழ்ந்து நிக்கிறாங்க. அப்ப முஹைதீன் அப்துல் காதிர் ஜீலானி ரஹ்மத்துல்லாஹி சொன்ன ஒரு வார்த்தை இருக்கே, வழி விட்டு நில்லுங்க, மலக்குகள் வரணும் இல்லையா? சுபஹானல்லாஹ், எத்தனை பேருக்குங்க இதெல்லாம் வரும் நினைச்சு பாருங்க. வழி விட்டு நில்லுங்க, மலக்குகள் வரணும் இல்லையா அப்படின்னு சொல்றாங்க. உடனே மக்கள் எல்லாம் நவுந்து நிக்கிறாங்க. அவங்க தன்னுடைய அந்த மரணத்துடைய த சொல்றாங்க, யா அல்லாஹ் நான் உன்கிட்ட வந்துட்டு இருக்கேன், யா அல்லாஹ் நான் உன்கிட்ட வந்துட்டு இருக்கேன், நீயே எனக்கு அருள் செய், நீயே எனக்கு அருள் செய் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. அவங்க தன்னோட இறுதி நேரத்துல தஅஸ்ஸஸா, இந்த வார்த்தை ரொம்ப சிரமம் சொல்றதுக்கு. அவங்க முதல் இரண்டு முறை முயற்சி செய்யறாங்க, சொல்ல அவங்களால முடியல. அதுக்கப்புறம் தஅஸ்ஸஸான் மூன்றாவது முறை வந்து தெளிவா சொல்லிடுறாங்க. கலிமா சொல்றாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு சொல்லிட்டு அல்லாஹ் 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 என்று இந்த வார்த்தையை மூணு முறை உச்சரிக்கிறாங்க. இதை சொல்லிய பிறகு அவர்களுடைய உடலில் இருந்து உயிர் பிரிகிறது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன்.
பாருங்க, அவங்களுடைய அந்த கபர் அப்படின்றது பக்தாதுல இன்ன வரைக்கும் மக்கள் அனைவரும் சென்று ஜியாரத் செய்யக்கூடிய ஒரு பிரபலியமான இடமாக இருக்குது. சுபஹானல்லாஹ், அல்லாஹ் அவர்களை எவ்வாறு கண்ணியப்படுத்திருக்கான் பாருங்க. அவங்களோட ஈமான் எந்த அளவுக்கு இருந்துச்சு. ஒரு மனிதர் ரோட்ல கதறி கதறி அழுது ஓடுறாங்கன்னா அவங்களோட ஈமான் எந்த அளவுக்கு ஒரு ரொம்ப ஒரு ரொம்ப ஒரு பெரிய நிலையில இருந்தா தானே அவங்க இந்த அளவுக்கு செய்ய முடியும். அப்ப அல்லாஹ் தஆலா அவர்களின் ஈமானிற்கேற்ப அவர்களுக்கு ஒரு அந்தஸ்து கொடுத்தா மக்கள் இன்ன வரைக்கும் பக்தாதுல போய் அவர்களுடைய கபரை ஜியாரத் செய்கிறார்கள் என்றால் சும்மாவா? இப்படியெல்லாம் வலிமார்கள் வாழ்ந்தார்கள், இப்படியெல்லாம் இறைநேசர்கள் வாழ்ந்தார்கள். நம்முடைய வாழ்க்கையை சிந்தித்து பாருங்கள் நண்பர்களே. அல்லாஹ் நமக்கு எப்படி கட்டளையிட்டான், என் பெருமானார் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு என்ன வழிமுறை கற்றுக் கொடுத்தாங்க, இது அனைத்தையும் நாம் தெரிந்து கொண்டு நம் வாழ்வில் அமல் செய்து நம் வந்து அல்லாஹ்விடம் நெருங்கி நாளை மறுமையில் ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தை பெற்று சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் எனக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.